விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு அவனுக்கு சும்மா வச்சிடலாமா?
எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
எதுக்கு எடுக்கிறீங்கன்னா தெரியல, சும்மா சும்மா வந்து வந்து வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு இருக்காரு.
எதுக்கு எடுக்கிறீங்க? நீங்க யாரு? எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
pongal விழா முடிஞ்சிருச்சு. பொங்கலுக்காக சென்னை மட்டும் இல்லாமல் மற்ற நிறைய ஊர்கள்லேருந்து வெளியிலேருந்து கிராமங்களுக்கு, குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்த மக்கள்லாம் இப்போ திருப்ப மறுபடியும் சென்னைக்கு போகணும். நம்ம ஏன் புதுக்கோட்டையை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம புதுக்கோட்டையில் இருக்கிறதுனால புதுக்கோட்டை மக்கள் எவ்வளோ தூரம் அவதிப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த விஷயத்தை பேசுகிறோம். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட பொங்கலுக்காக சென்னையை விட்டு கிள கிளம்பின மக்கள், சென்னையை விட்டு வெளியேறிய மக்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகிறதுக்காக அரசாங்கம் எப்படி கணக்கில் எடுத்துக்கிறதுன்னு சொன்னால், ஒரு மூவாயிரம் பஸ்ஸு நாலாயிரம் பஸ்ஸு சிறப்பு பேருந்து விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தேவையான அளவுக்கு பஸ்ஸு விட்டாங்க. புதுக்கோட்டைக்கு வந்த ரயிலே பார்த்தீங்கன்னாக்க, அதாவது ஒரு நாளைக்கு பதினெட்டு ரயில் அங்கேருந்து வர்றது, ஒரு சென்னையிலேருந்து இந்த வழியாக வர்றது இப்போ ஒன்பது ரயில், இங்கே இந்த வழியாக இங்கேருந்து சென்னைக்கு போகிறது ஒன்பது ரயில், அப்படி பார்த்தாக்க ஒரு பதினெட்டு ரயில் விட்டுருந்தாங்க. இது பொங்கலுக்காக சிறப்பாக அரசாங்கம் செஞ்ச ஏற்பாடு. அதே மாதிரி போக்குவரத்து கழகத்தில் பார்த்தீங்கன்னாக்க நிறையா மாற்றங்களை செஞ்சு பஸ்ஸு விட்டுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திரு எப்படியாவது திருச்சி போயிட்டால் அதுலேருந்து அந்த பக்கம் போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும். அதனால் புதுக்கோட்டை போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் என்ன பண்ணாங்கனாக்கா, நல்லா ஓடக்கூடிய, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அந்த பஸ்ஸெல்லாம் என்ன பண்ணாங்கனாக்கா நிறையா பஸ்ஸை புதுக்கோட்டைக்கு சென்னைக்கு விட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருச்சி டு புதுக்கோட்டைக்கு வர்றதுக்கு பஸ்ஸு கிடையாது. அதுக்கு என்ன பண்ணாங்கனாக்கா, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறப்பவே தெரியும், கிராமப்புறங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லா பஸ்ஸையும் திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்குமா விட்டாங்க. எல்லா பஸ்ஸுன்னு சொல்ல முடியாது, நிறையா பஸ்ஸுகளை அந்த மாதிரி விட்டாங்க. அப்போ அதனால் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஒரு பக்கம் கிராம பகுதிகளில் வந்து போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சலாக போச்சு, ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாங்க. இப்போ இது இந்த விஷயமே வந்து நான் பொங்கலுக்கு பிறகு எடுத்த வீடியோ தான். பொங்கலுக்கு பிறகு சென்னைக்கு எப்படி போகிறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த விஷயத்தை இப்போ நம்ம சொல்ல வர்றோம். இங்கேருந்து நிறையா பஸ்ஸை வந்து திருச்சிக்கு விட்டாங்க, எப்படியாவது போய் சேர்ந்தால் போதும் அப்படின்னு. இப்போ முன் முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ உள்ள தலைமுறைக்கு தெரியாது, இதுக்கு முந்தின தலைமுறைக்கு புதுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு எப்படி போயிருப்பாங்க அப்படின்னு பார்க்குறப்போ இந்த மாதிரி லிப்ஸ்டிக் வண்டியெல்லாம் பாருங்கள், இப்போ ரோஸ் கலரில் தெரியுது இல்லையா, இதை வந்து சில பேர் கிண்டல் பண்ணி லிப்ஸ்டிக் வண்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வண்டியெல்லாம் இப்போ திருச்சிக்கு விட்டுருக்காங்க. ஆனால் இந்த நகர பேருந்தில் திருச்சிக்கு போகிறதுனாக்கா ரொம்ப சிரமமாக தெரியும் நமக்கு. ஆனால் இதுக்கு முந்தின தலைமுறையில் உள்ளவங்க புதுக்கோட்டையிலேருந்து நிறையா பேர் சென்னையில் படிக்க போகிறவங்க ரெண்டு விதம். ஒன்று, போதிய அளவுக்கு பஸ் வசதி இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கொடுக்குற அளவுக்கு காசு இருக்காது. இப்போ ஐம்பது ரூபா கொடுக்கணும் பஸ்ஸுக்கு அப்படிங்கிறப்ப இருபது ரூபா கொடுத்தா போதும், லாரியில் கொண்டு போய் விட்டுருவாங்க. சென்னையில் புறநகர் பகுதியில் கொண்டு போய் விட்டுருவாங்க. இவங்க அப்படியே அங்கிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி லாரியில் பயணம் செஞ்சு சென்னைக்கு போய் வந்த நிறையா பேர் இன்றைக்கு அரசு ஊழியர்களாகவோ அல்லது அதுலேருந்து பணி நிறைவு பெற்றவங்க கூட இருக்கிறாங்க. அந்த அனுபவம் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியாது. ஆனால் இந்த சூழலில் சென்னையில் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, சென்னையில் சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்க, நம்ம உறவினர்கள், நம்ம நண்பர்கள் எல்லாம் இங்கேருந்து போகிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த சிரமத்தை போக்கும் வகையில் எப்படி அங்கேருந்து வர்றதுக்கு மூவாயிரம் நாலாயிரம் பஸ்ஸு விட்டாங்களோ அதே மாதிரி திருப்பி போகிறதுக்கும் பஸ்ஸு விடணும் இல்லையா? செவ்வாய்க்கிழமை வரையிலும் இந்த பயணம் நீடிக்குன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம திட்டமிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே போயிருந்தால் அந்த பிரச்சனை, அந்த சிரமங்கள் இருந்திருக்காது. ஆனாலும் அந்த சிரமங்களையெல்லாம் குறைக்கிற அளவுக்கு அரசாங்கமே நடவடிக்கை எடுத்து புதுக்கோட்டை போக்குவரத்து கழக அதிகாரிகள் வந்து இதில் கொஞ்சம் திறமையாக செயல்பட்டு கிராமப்புறங்களுக்கு உள்ள வண்டிகளெல்லாம் இந்த பக்கம் திருப்பி விட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஓட்ட பஸ்ஸில் போகிறது, நல்ல பஸ்ஸாக வரட்டும், அடுத்த பஸ் வரட்டும், கொஞ்ச நேரம் நின்றுட்டு காத்திருந்துட்டு அப்புறம் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு மனநிலையில் இருந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் இப்போ ஏதாவது ஒரு வண்டி கிடச்சா போதும் அப்படிங்கிற நிலமையில வந்துட்டாங்க. நல்ல வேளை லாரி பயணம் ஏற்பாடு பண்ணலை. லாரி விட்டுருந்தாக்க லாரியில் கூட அவ்வளோ பேரும் போய் சேர்ந்துருப்பாங்க. அவ்வளோ நெருக்கடி இங்கே புதுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு போகிறதுக்கோ இல்லை திருச்சிக்கு போகிறதுக்கோ மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கடும் நெருக்கடி. pongal விடுமுறை மூணு நாள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாக்க உடனே கிளம்பியிருப்பாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாள் விடுமுறை விட்டதுனால இந்த மாதிரி நிறைய ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப அசால்ட்டாக போகிறதுனால தான் இப்போ இந்த நகர பேருந்துகளையெல்லாம் இயக்கி விடுற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி வேறு டெப்போவிலேருந்து வந்து இங்கே புதுக்கோட்டை டெப்போவில் இங்கே புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு வரையிலும் வந்து போகிற பஸ்ஸு டிரைவர்களுக்கு கண்டக்டர்களுக்கு வந்த கோபம் இருக்கே, அதுதான் இந்த வீடியோவில் முதல்ல நம்ம பார்க்குற காட்சி.